வண அனைவருக்கும் வணக்கம். இன்று முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மயிலாப்பூர் மாட வீதியில் உள்ள பிச்சி பிள்ளை தெருவில் மகா பெரியவா கோவில் காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. வர பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அங்கே கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த கோவிலில் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக காஞ்சி பெரியவரோட மூலவர் விக்கிரகம் கபாலீஸ்வரர் கோயில் வாசலிலிருந்து நாலு மாட வீதி பிரதட்சணமாக வந்து அந்த கோவிலில் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுறா. அந்த ஊர்வலத்தோடைய காட்சி, காஞ்சி மகா பெரியவரோட தரிசனமும் அதோட அந்த ஊர்வலத்தில் ஒரு பகுதியையும் நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அனைவருக்கும் காஞ்சி பெரியவரின் ஆசி கிடைக்க கிடைக்க பெறுவதாக. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்க காஞ்சி பெரியவர். நல்லா அற்புதம், சூப்பர், தத்ரூபமாக இருக்கார் அப்படியே.
மாமா சன்னதி கொஞ்சம் விட்டு சைடா நில்லுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. இப்படி வந்துரு. ஓ, நீங்க தானா? சாரி சாரி.
சேரும் போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சேரும் போது வந்து சேரும் போது குரலை செவி கேட்குமா? குரலை செவி
எல்லாமே வண்டியில
கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் நிழல் கிடைக்குமா? இருக்க இருக்க சம்சார கண்டு அடியில் வைத்து விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர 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 சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாராஜ் கி ஜெய். முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே இணையாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான். போற்றி நாட்டவரும் இறைவா போற்றி. சர்வவியாபி பெரியவாச்சரணம். மாயப் பிறப்பருக்கும் மகா பெரியவாடி போற்றி. தவித்தனையாட்கொண்ட குளத்திடை மடைதோறும் கவியும் குவளையும் செங்கழு நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே இணையாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான். பிரிவா போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவாச்சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவாடி போற்றி. தீர்வாய் பரவுவார் பிணி களைவாய் கலனாக உன்பலி குழல்வானே. கடு நல்லிடமாக கடுவிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே இத்தனையாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான்.
கேட்டதா?
தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வேண்டாம், அங்க வச்சுப்பா, வச்சுப்பா, இங்க வச்சுக்கோமா.
சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவாடி
இது அப்படியே எல்லாரையும் கட் பண்ணி கொடுக்கறதுக்கு
பத்திரிக்கோல்
தரோம்.
மலர் பொய்கை அழகாய அணிநடை மட அன்னம் மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே அறிந்திலேன் எம்பெருமான்.
திருப்பி எங்கிட்டே தரணும்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம்.
அந்த வண்டியில வச்சுருமா?
அல்லியும் மல்லிகையும் வெள்ளடை நீ அன்றே மாற்றை அறிந்திலேன் எம்பெருமான். போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம்.
இங்கே இருக்கட்டும்.
தமிழொப்பாய் பழத்தினில் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடுவிருள் சுடரொப்பாய் அடியார்கள் மனத்திடவாராமே.
ஏ பழமல்ல இதில் வச்சுக்கிறார்.
இந்த தட்டில் நான் இது வண்டியில் வச்சுக்கோ.
அங்கே சேர்த்து, அங்கே சேர்த்துரு.
வெயிட் இது வெயிட்டு வண்டியில் வச்சுக்கோங்க. லைட் வெயிட்லாம் அங்கே இருக்குது. எல்லாம் தூக்கி கையில் எடுத்துன்னு வச்சுக்கோங்க.
வண்டியிலே வச்சுருங்க இதையும்.
இதையுமா?
ஆமா, இதை பார்த்துக்கணும், திருப்பி வரணும், அவ்வளோதான்.
சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகாபெரியவாடி போற்றி.
அந்த வண்டி தானே என்ன கூட வர்றது?
சாந்தனை வரும் மேலும்
தவிர்த்தனை ஆட்கொண்ட வேந்தனை குருகாவூர் வெள்ளடை
நீ அன்றே மாற்றை.
சங்கரா.
மங்களவாத்தியம் மங்கள.
शरणे शरणं देहि ते चन्द्रशेखर गुरुमूर्ते करुणारसपूर्णसुधाते कामकोटिपीठाधिपते शरणे शरणं देहि ते चन्द्रशेखर गुरुमूर्ते अक्षयानन्द शिक्षते दक्षिणाभिमुख शिवाकृते रक्ष रक्ष मां तपोनिधे चन्द्रशेखर गुरुमूर्ते करुणा अक्षयानन्द शिक्षते दक्षिणाभिमुख शिवाकृते रक्ष रक्ष मां तपोनिधे चन्द्रशेखर गुरुमूर्ते चन्द्रशेखर गुरुमूर्ते चन्द्रशेखर गुरुमूर्ते। करुणालय पालय मां भवसागर दुःखविदूनकृतम् रचया किल दर्शन तत्त्वविदं भव शङ्कर देशिक मे शरणम्। भवते जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते कलयेश्वर जीव विवेकविदं भव शङ्कर देशिक मे शरणम्। एव भवानि निवेदितरां समजायत चेतसि कौतुकिता मम वारय मोहमहाजलधिं भव शङ्कर देशिक मे शरणम्। कृते बहुधा भवतो भविता समदर्शनलालसदा अतिदीनमिमं परिपालय मां भव शङ्कर देशिक मे शरणम्।
विदुं कलिताकृतयो विचरन्ति महामहसः महिमां सुरिपात्र विभासि गुरो भव शङ्कर देशिक मे शरणम्। गुरुपुङ्गव पुङ्गवकेतन ते समतामयतां न हि कोऽपि सुधी। शरणागतवत्सलतत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणम्। विदिता न मया विशदैककला न च किञ्चन काञ्चनमस्ति गुरो। कृतमेव विधेहि कृपां सहजां भव शङ्कर देशिक मे शरणम्। भव शङ्कर देशिक मे शरणम्। भव शङ्कर देशिक मे शरणम्। शङ्कर हर हर शङ्कर पालय मां। शङ्कर गुरुवे शरणं शरणं। मङ्गलदायक शरणं शरणं। शिवरूपे मम शरणं शरणं। शक्तिरूपे मम शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। विष्णुरूपे मम शरणं शरणं। लक्ष्मीरूपे मम शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। ब्रह्मरूपे मम शरणं शरणं। सरस्वती रूपे शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। गणपति रूपे शरणं शरणं। षण्मुखरूपे शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। श्रीसूर्यमूर्ते शरणं शरणं। श्रीचक्ररूपे शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। दक्षिणामूर्ते शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। जय जय शङ्कर हर हर शङ्कर हर हर शङ्कर पालय शङ्कर जय जय हर हर शङ्कर पालय शङ्कर जय जय शङ्कर गणगुरु शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां।
சீர்.
இப்படி படுக்க போட்டா தானே சரியா வரும் இல்ல?
ஆ படுக்க போட்டுரு.
படுக்க போட்டா தானே?
நிக்காது நிக்காது,
ஆனா படுக்க போட்டா இதாகுமே, நசுங்குமே.
அது பரவாயில்ல.
சீர் சீர் பெரியவாளுக்கு சீர்
தள்ளிட்டு நேரம் நிக்க வச்சு பாரு, நிக்கிறதா சரி நிக்காது, கஷ்டம். சப்போர்ட் வேணும். வேணாம் வேணாம்பா, படுக்க போட்டு வைங்கோ.
கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
இதை வச்சுட்டு அது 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 மேலே சாத்தலாம்னு சொல்றேன். இதுல வெயிட்டா இருக்குல்ல.
பரவாயில்ல, இந்தாங்க. இப்ப போட மாட்டேன், இப்ப போட மாட்டேன். சும்மா வச்சு வாங்கிண்டு வச்சுட்டு வாங்கிண்டு அப்புறம் போடு, வச்சுட்டு வாங்கிண்டு. அவ்வளவுதான். நான் தீ வந்து பாவடையில சொட்டும், நெருப்பு வேற ஜாகிரதை. பாவடையில நெருப்பு கூடாது.
பின்னாடி வீடியோ எடுக்கிறான்.
ஆ ஓகே, பக்காவா இருக்கு. டேய் அந்த பக்கம் தாண்டிக்கடா, அந்த பக்கம் தாண்டிக்கோ, போறதுக்கு வசதியா இருக்கும்.
பின்னாடி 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 வேத பாருங்க. அதுக்கு பின்னாடி மாமிமார்
சீரை எடுத்துட்டு வரணும்.
சீர் எடுத்துட்டு வந்து வர போறது எல்லாம் வண்டியில தான். நீங்க சுவாமிக்கு பின்னாடி வேத பாருங்க. ஆரம்பிச்சிடலாம்.
ஒயிட்ல இருந்து காமிச்சுக்கோ, ஃபுல்லா
ஒயிட்ல இருந்து காமிச்சுக்கோ, ஃபுல்லா.
போட்டுட்டே இருக்கு. நிறைய ரோஜா பூ இருந்து மாமா.
போற உதிரி தான்.
பாக்குறேன் உதிரி.
வேண்டாம், இல்ல இல்லைன்னா விட்டுருங்க, அங்க போய் போட்டுக்கலாம்.
சொன்னா நாங்க உதிரிலாம் எடுத்து தனியா கலெக்ட் பண்ணி
இதாங்க, இந்த கூடையை அங்கேயே வச்சுருங்க.
இங்க இங்க இங்க
டைட்டாக
அனுஷம் முடிஞ்சு எப்படி வருமோ அப்போ அப்படியே அதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சாச்சு. ஆமாம் ஆமாம், கும்பதீபம், நைவேத்தியம் நைவேத்தியம். ஆமாம், பழம் வெத்தலை பாக்கு, ஒரு சூற ஒரு சூற தேங்காய்.